Orisha மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் ஒன்று. சூரிய கடவுளுக்காக பதிமூன்றாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோவிலில் இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்துல இந்த சூரிய கடவுளுடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்படாமலே காற்றிலே மிதந்து கொண்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயம் அந்த ஊர் மக்களையும் சரி, இந்த கோவிலை பார்க்க வர்ற பலரையும் சரி ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருக்கு. இதற்கான காரணம் என்ன, இதை விட இந்த கோவிலில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, எல்லாத்தையும் பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முதல் இந்த பதிவை காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Mysterious way channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வெளியாகக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க இந்த பதிவை காணலாம். India வினுடைய Orisha மாநிலத்தில் இருக்கக்கூடிய கோனார்க்குன்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோவில் தான் இந்த ஆதித்யா கோவில். இந்த கோவில் பதிமூன்றாம் நூற்றாண்டுல வந்து கட்டப்படுது. இது கட்டப்படுறதுக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி இருநூறு பணியாளர்கள் இந்த கோவிலை கட்டி முடிக்கிறதுக்காக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதலாம் நரசிம்ம தேவர்னு சொல்லக்கூடிய மன்னனால கலிங்க கட்டடக்கலை முறையில இந்த ஒரு கோவில் வந்து கட்டி முடிக்கப்படுது. இந்த கோவில் கட்டி முடிக்கப்பட்டதுமே இந்த கோவிலுடைய தோற்றத்தை பார்த்தீங்கன்னா ஒரு தேர் அமைப்புல தான் இருக்கு. சூரிய பகவான் வந்து தேர்ல பயணிக்கிற போது எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த கோயிலோட அமைப்பும் இருக்குது. இந்த கோயிலுடைய கோபுரம் வந்து நூறு அடி உயரம் கொண்டு ஒரு ராட்சச கோபுரமா இருக்கு. அது மட்டும் இல்லாம தேர் அமைப்புல இந்த கோபுரம் வந்து இருக்குது. இந்த தேர் அமைப்புக்குள்ள சூரிய பகவான் வந்து இருக்கிற மாதிரியும் செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலுடைய அமைப்பு முற்றுமுழுதாக ஒரு தேர் போலவே இருக்குது. இப்படி பிரம்மாண்டமா கட்டப்பட்ட இந்த சூரியன் கோவில்ல இன்னைக்கு என்ன விஷயங்கள் மர்மமாக இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மூணு விஷயங்கள் இந்த கோவில்ல ரொம்பவே மர்மமான விஷயமா காணப்படுது. அதுல ஒண்ணு, காற்றுல மிதக்கக்கூடிய இந்த பகவானுடைய சிலை. அதை அடுத்து இந்த கோவிலினுடைய சக்கரங்களாக இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு சக்கரங்கள்லையும் இன்றைய காலத்துல இருக்கக்கூடிய நேரத்தை கூட சரியாக கணிக்க முடியுமா. மூன்றாவது விஷயம், இந்த கோவில் இருக்கக்கூடிய கடற்பகுதியால யாராச்சும் கப்பல்ல போற போது அவங்களுடைய அந்த திசை காட்டிகள் சரியான திசையை காட்டாம தாறுமாறாக சுழன்றுட்டு இருக்குமாம். இதுக்கான காரணம் என்ன, இதை தனித்தனியா தான் பார்க்க போறோம். முதலாவது விஷயம், காற்றில் மிதக்கும் சிலை. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இதனுடைய கட்டுமானமே ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்குது. இதை பார்க்கிறவங்க எல்லாருமே வியந்து வழிபடுறாங்க. இப்படியான இந்த கோவில்ல இந்த சிலை, இந்த கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய சிலை மிதக்கிறதுக்கான காரணம் என்ன? இந்த கோவிலினுடைய பிரதான கோபுரம் வந்து கட்டப்படுற போதே இந்த கற்கள் அடுக்கப்படுற போது அதற்கிடையே இரும்பு துண்டுகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. அப்படி வைக்கப்பட்டு வைக்கப்பட்டு அந்த கோபுரத்தினுடைய உச்சியில ஐம்பத்தி ரெண்டு டன் எடை கொண்ட காந்த சக்தி உள்ள ஒரு சுமைக்கல் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த கோயிலை கட்டுற போது இரும்பு துண்டுகளை வச்சும் மேல காந்த சக்தி கொண்ட கல்லை வச்சதாலுமே இடையில இருக்கக்கூடிய இந்த ஒரு சிலைகளையும் காந்த தன்மை இருக்கிறதால அந்த எதிர்ப்பு விசை காரணமா அது வந்து நகராம ஒரே இடத்துல மிதந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஒரு காரணத்தால் தான் அந்த சிலை வந்து மிதந்துட்டு இருக்கு. ஆனாலும் இந்த ஒரு கோவிலை வழிபடக்கூடிய மக்கள் வந்து இது சூரிய பகவானுடைய சக்திகள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லி நினைச்சு இந்த கோவிலை வழிபடுறாங்க.
இரண்டாவது விஷயம், கோவிலினுடைய சக்கரங்கள் மூலம் நேரத்தை கணித்தல். இந்த கோவில்ல நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்த இருபத்தி நாலு சக்கரங்கள் இருக்கு. இந்த இருபத்தி நாலு சக்கரங்களும் இருபத்தி நாலு மணி நேரத்தை குறிக்கிறதாகவும் இதனுடைய பன்னிரெண்டு சோடிகளாக எடுக்கும்போது ஒரு வருடத்துல உள்ள பன்னிரெண்டு மாதங்களை குறிக்கிறதாகவும் சொல்லப்படுது. திரையில பார்க்கும் போதே தெரியுது இந்த சக்கரத்தினுடைய அமைப்பு. இந்த சக்கரத்தினுடைய மைய பகுதியையும் பரிதி பகுதியையும் இணைக்கிறதுக்கான சட்டங்கள் போல இருக்கிற அமைப்புகள்ல சூரியனுடைய ஒளி விழும்போது அதுல உண்டாகக்கூடிய நிழலை வச்சு இதுல நேரத்தை கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்து நேரத்தை மட்டுமில்ல, தற்சமயம் நாம பயன்படுத்தக்கூடிய நேரத்தை கூட சரியா கணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நாம என்னதான் இப்போ ஒரு நவீன காலத்துல வாழ்ந்தாலும் கூட இவங்களுடைய கட்டடக்கலை அப்பவே இப்படியான சிறந்த அம்சங்களை வந்து இவங்க செய்தது இன்னைக்கு நம்மளை வியக்க வச்சுட்டே இருக்குது. மூன்றாவது விடயம், இந்த கோவில் இருக்கக்கூடிய கடற்பகுதியில செல்லக்கூடிய கப்பல்கள் வந்து கப்பல்களினுடைய திசைகாட்டிகள் வந்து சரியா ஒர்க் பண்றது கிடையாதாம். இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அதற்கு முதல் இந்த கோவில் பற்றின ஒரு விடயத்தை பார்த்தோம்னா, இந்த கோவில் ஆரம்ப காலத்துல கட்டுற போது கடலுக்கு கிட்டவா தான் கட்டப்பட்டுச்சு. ஆனா இப்போ இந்த கோவிலுக்கும் அந்த கடலுக்குமான தூரத்தை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடல் வந்து பின்னுக்கு தள்ளி போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து இந்த கடல்ல செல்லக்கூடிய கப்பல்களை வந்து திசை காட்டிகள் எதுவுமே சரியா வேலை செய்யறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. போர்த்துகேயர்கள் வந்து தங்களுடைய கடல் வழி பயணங்களை மேற்கொண்ட போது நாடுகளை கைப்பற்ற முயற்சியில இருந்த போது இவர்களுடைய திசை காட்டிகள் வந்து இந்த ஒரு கோவிலை கடந்து போற போது சரியா இயங்கல அப்படின்னு சொன்னாங்க. அப்படி இயங்காததுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒரு கோவில்ல வைக்கப்பட்டுள்ள காந்தங்கள் தான். இந்த காந்த சக்தியாலேயே அந்த ஒரு திசை காட்டிகள் வந்து சரியா இயங்காம தடுமாறி சுத்திட்டு இருந்திருக்கு. இதை அறிஞ்ச போர்த்துகேயர் வந்து இந்த கோவிலை வந்து தகர்க்கிறாங்க. இந்த காந்த புல காரணமாக மட்டுமே இந்த திசை காட்டிகள் வந்து தடுமாறி சுத்தி இருக்குது. இப்படியான மர்மங்களை கொண்ட இந்த ஒரு கோவில்ல இருக்கக்கூடிய மூலவரினுடைய கிரீடத்துல இருக்கக்கூடிய வைரத்துல சூரியனுடைய ஒளி பட்டு தெரிக்கிறது பார்க்கவே ரொம்பவே அழகான ஒரு விஷயமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம பலருக்கு வியப்பை ஏற்படுத்துற விஷயமாவும் இருக்குமா. இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த கோவில் பதினைந்தாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டு காலப்பகுதியில முஸ்லிம்கள் India மீது படையெடுத்த போது தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு காலப்பகுதியில யுனெஸ்கோ நிறுவனம் வந்து இதை உலக பாரம்பரியமாகவும் எடுத்துக்கிறாங்க. இதை விடுத்து இந்த பதினைந்தாம் நூற்றாண்டு காலப்பகுதிகளுக்கு முன்னரே போர்த்துகேயர் வந்து India வுக்கு வருகை தரும் போது இந்த கடற்பகுதியில நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி அவங்களுடைய திசை காட்டி வந்து சரியா வேலை செய்யாத காரணத்தால இவங்க இந்த ஒரு கோவிலை வந்து தகர்க்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த கோபுரத்துல இருந்த அந்த சுமைக்கல்லையும் வந்து எடுத்துட்டு போறாங்க. அந்த ஒரு சுமைக்கல்லின் காரணத்தால் தான் இவங்களுடைய திசை காட்டி வந்து சரியா வேலை செய்யல. அது மட்டும் இல்லாம இந்த திசை காட்டி வேலை செய்யாம இருக்கிற காரணத்தால இவங்களுக்கு அதிக அளவிலான விபத்துகளும் நேருது. இதன் காரணத்தால இந்த ஒரு கோயிலை வந்து இடிக்கிறாங்க. இந்த கோவிலை இடிச்சு அங்க இருக்கக்கூடிய முக்கிய விஷயங்களை வந்து அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆரம்ப காலத்துல இந்த கோவில் கட்டும்போது தேரமைப்புல இருந்தாலும் கூட அதற்கு இடையில பாரிய கோபுரம் ஒன்றும் இருந்துச்சு. அந்த கோபுரத்தையும் தகர்க்கிறாங்க. அதற்கப்புறம் இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் இந்த கோவில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த மூலவர் சிலை கூட இல்லை, அந்த சிலையும் அகற்றப்பட்டுருச்சு. இந்த கோவிலுடைய மர்மமான விஷயங்கள் எல்லாமே புராணத்துல குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஆனா இந்த புராணத்துக்கு எதிரான எந்த ஒரு விஷயமும் யாராலையும் பதிவு செய்யப்படல. இந்த ஒரு காணொலி நிச்சயமா உங்களை சுவாரஸ்யப்படுத்திருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம். இன்னும் பல சுவாரஸ்யமான காணொலிகளை நீங்க பார்வையிடணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சிருங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுருங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.